ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் ஜெயம் ரவி. இவர் கடந்த 20 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக சினிமா துறையில் பயணித்து கொண்டிருக்கிறார். கடைசியாக இவற்றை நடிப்பில் இறைவன் மற்றும் சைரன் ஆகிய திரைப்படங்கள் வெளியாகி எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றியை பெறவில்லை. அடுத்ததாக பிரதர் திரைப்படம் பெரிதும் எதிர்பார்ப்புடன் வெளிவர இருக்கிறது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் இடையில விவாகரத்து தொடர்பான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது. இருவரும் விவாகரத்து பெறப்போகிறார்கள் என்ற செய்தி பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில தற்போது அது உண்மையாகி இருக்கின்றது. ஜெயம் ரவி அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தியை தனது எக்ஸலத்தில் பகிர்ந்திருக்கிறார். கடந்த 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்த ஜெயம் ரவிக்கு 2 மகன்கள் இருக்கின்றனர். அதில் ஒருவர் டிக் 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 எனும் தனது தந்தை படத்தில் ஜெயம் ரவியோட இணைந்து நடித்து அறிமுகமாக இருந்தார். இந்நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதி தங்களது விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில்லா பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காகவும் எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனியுரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனியுரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விடயம் என்னுடைய தனிப்பட்ட விடயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படி என்று சொல்லி ஜெயம் ரவி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக பேசப்பட்டு வந்த விடயம் தற்போது உறுதியாக இருக்கிறது. அண்மையில் தனுஷும் தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றிருந்தார். அதே போல ஜிவி பிரகாஷும் தனது மனைவியை பிரிந்திருந்த நிலையில இப்போது அடுத்ததாக ஜெயம் ரவியும் விவாகரத்து பெற்றிருக்கின்றார். தொடர்ச்சியாக திரை பிரபலங்கள் விவாகரத்து பெற்ற வண்ணம் இருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.